தர்மபுரி தொகுதியில 15 லட்சம் வாக்காளர்கள், குடும்பங்கள் இருக்கு, மக்கள் இருக்காங்க. அதுல ஒரு 3 லட்சம் பேர் எங்க போயிடுறாங்கன்னா வேற ஒரு ஊருக்கு, இந்த மாதிரி பீகார், ஒரிசா.
நீ பார்த்த
ஆமா பெருத்தரிச்சப்ப ஒரு கோடி
போய் சாம்பார் சோறு தின்னு போ.
அங்கெல்லாம் போயிட்டு இந்த கல் உடைக்கிறது, இந்த குவாரி உடைக்கிறது, இந்த கூலி தொழில் பண்ணிட்டு இருக்காங்க.
யாரு
சொன்ன address, phone number, bus route number எல்லாம் கேட்காத. சொன்னாங்க நான் சொல்றேன்.
இங்க வந்து அவங்க நில உரிமையாளர்கள், நிலம் வச்சிருக்காங்க, இங்க இருக்காங்க.
அறிவாளி கேக்குறாரு மாப்பிள்ளை, பதில் சொல்றேன்.
அவங்க வந்து அவங்களோட புள்ள குட்டிகளை விட்டுட்டு, அவங்க அம்மா, அவங்களோட சொந்தக்காரங்க எல்லாரையும் விட்டுட்டு அங்க போய் வேலை பாக்குறாங்க. ஏன்? ஏன்னா இங்க வேலை வாய்ப்பு இல்ல.
அட அற போத நாயே.
இப்போ நம்ம எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேசில் பல்ராம்பூர்ல, சிம்பிளா சொல்ல போனா முண்டாசுப்பட்டி படம் பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரியான ஒரு கிராமத்துல தாங்க இருக்கிறோம். கிட்டத்தட்ட 20 வருஷம் பின்தங்கிய ஒரு கிராமம்னு சொல்லலாம். அதாவது இந்த ஊர்ல வந்து கரண்ட் கிடையாது. அரை கிலோமீட்டருக்கு ஒரு இடத்துல தான் ஸ்ட்ரீட் லைட்டே இருக்குது. ஒரு வீட்டில் கூட கரண்ட் இல்லை. ஏதாவது ஒரு சில வீட்டில் மட்டும்தான் ஒரே ஒரு குண்டு பல்பு இருக்கும். இந்த ஊரில் யார் வீட்லேயுமே டிவி இல்லைங்க. ரொம்ப முக்கியமாக சொல்லப்போனால் இங்கே ஒருத்தர் கூட படிக்கவே கிடையாது, படித்ததே இல்லை, பள்ளிக்கூடம் பக்கமே எட்டி பார்த்ததே கிடையாது.
அவங்க வந்து அவங்களோட புள்ள குட்டிகளை விட்டுட்டு, அவங்க அம்மா, அவங்களோட சொந்தக்காரங்க எல்லாரையும் விட்டுட்டு அங்க போய் வேலை பாக்குறாங்க. ஏன்? ஏன்னா இங்க வேலை வாய்ப்பு இல்ல.
கிறுக்குப்பல ஏ என்னடா ஐயா எம்பிட்டு அறிவு காது வலிய வலியுது அவங்களுக்கு, அறிவு இப்படி கொட்டுது, தொடக்க முடியாம திணறாங்க.
இந்த மாதிரியான ஒரு ஒப்பீனியன் நீங்க ஸ்ப்ரெட் பண்றதுனாலதான் எவனாவது ஒருத்தன் இங்க வந்து தமிழ்நாட்டுல கட்டமைப்பு சரியில்லை, கல்வி சரியில்லை, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சரியில்லைன்னு கேனத்தனமா பேசல கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒன்னே ஒண்ணு சொல்றேன், தமிழ்நாடு வளரலன்னு யாராவது சொன்னா நீங்க சந்தேகப்படுங்க. சீரழிஞ்சு கிடக்கு, நம்ம நாசமா போயிட்டோம்னு சொன்னா சந்தேகப்படுங்க. செக் பண்ணி பாருங்க, நம்ம குடும்பம் எங்க இருந்து எங்க வளர்ந்துருக்குன்னு பாருங்க.
அவங்க வந்து அவங்களோட புள்ள குட்டிகளை விட்டுட்டு, அவங்க அம்மா, அவங்களோட சொந்தக்காரங்க எல்லாரையும் விட்டுட்டு அங்க போய் வேலை பாக்குறாங்க. ஏன்? ஏன்னா இங்க வேலை வாய்ப்பு இல்ல.
அதாவது கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா. என்ன புத்தாத்தனமா பிறந்திருக்கீங்களா?
ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
இதுல பே பண்றோம் ஆன்லைன்ல, ஓகேவா? நீங்க கஷ்டப்படுறீங்க.
பேடிஎம்லயே காசு போடுறாங்க. அந்த பேடிஎம்ல காசு போடுறதையே சாயங்காலம் போய் எடுக்கிறதுக்கு போனா அதுலயே கம்மியா தான் வருது. அப்ப அந்த காசு எடுக்கிறது எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது இல்ல. அப்ப நாங்க யார் கையில போய் கேட்க முடியும்?
பாத்தீங்களா, கையில பணமே எடுக்க வேணாம், எல்லா அக்கௌண்ட்டுக்கு போயிரும்.
10 ரூபாய்னால பேடிஎம்ல போறாங்களா, அந்த 10 ரூபாய் எனக்கு முழுசா வரவே வர்றது இல்லையா? அதை நான் பாத்துட்டேன், 2-3 வாட்டி நான் பார்த்தேன். இப்ப யார் கையில நாங்க கேட்க முடியும்?
இதுதான் மோடிஜியோட பெரிய மாற்றம்.
அந்த செருப்புடுங்க. டேய், நீ போ படுவா பரதேசி, உன்னை மீட்ல வந்து மிதிக்கிறேன்.
கொய்யால கொய்யா கொய்யா கொய்யால. ஐயா என்னய்யா இதெல்லாம்? எப்படி எப்படி எல்லாம் ஃபீல் பண்றீங்க? எப்படி எப்படின்னு கேக்குறேன்.
உங்களை பார்த்தா தெரியுது
வச்சுக்கங்க. அடுத்த முறை என்ன பார்க்கும்போது இதை விட அதிகமா.
இது எனக்கு வேணாம், நீ எடுத்துக்கோ.
பார்க்கும்போதே நாக்கு வருது.
அது கெட்டு போச்சு, எனக்கு நல்லதா வைங்க.
ஹோட்டல்ல எல்லாமே நல்லா இருக்கு, ஆனா ஒரு குறை இருக்கு தெரியுமா?
குறையா? ஹோட்டல்ல அப்படி எதுவும் இருக்காது.
ஹோட்டல்ல தாமரை மலரும்.
இல்ல அண்ணா, மோடி சுட்ட வடை ஒவ்வொரு உணவகத்திலையும் கட்டாயமாக்கப்பட்ட உணவு. அதை நீங்க வச்சு நிற்கணும் கண்டிப்பா, சரியா? போன் பே பண்றேன். மொத்தமா எவ்வளோ ஆச்சுன்னு சொன்னீங்க?
மொத்தமா 1000 ரூபாய் ஆச்சு.
100 ரூபாய் அனுப்புறேன், 900 ரூபாய் எனக்கு டிப்ஸ்.
தலை வழக்கம் போல உன் அக்கௌண்ட்டுக்கே அனுப்பிட்டேன்.
அட, இங்க அதிசயத்தை பாருங்க, எனக்கே வந்திருக்கு.
உங்களை பார்த்தா நல்லா ஒரு மாதிரி தெரியுது. இந்த நாய்க்கிட்ட காசு வாங்குங்க, இல்லைன்னா பின்வாசல் வழியா ஓடிடுவான்.
அதாவதுக்கா, பாஜக கட்சியிலேயே டெய்ஸி திருச்சி சூர்யாக்கு அப்புறம் சிறந்த அக்கா தம்பினா நீயும் நானும் தான் இருப்போம்னு தோணுது. நீ என்ன திட்டினாலும் தாங்குவேன் தெரியுமா?
கொஞ்சம் கூட கூச்சமா இல்லையா? தகர பெட்டி தம்பி, உங்களை தான்.
5 தொகுதியை வித் ராஜ்யசபா கிடைச்சிருக்கு. நாங்க கேட்ட தொகுதிகளை கொடுத்திருக்காங்க. அதனால எங்களுக்குரிய மரியாதையும் எங்களுக்குரிய அந்த தொகையும் இந்த சீட்டு கரெக்ட், அந்த தொகையும் இந்த சீட்டு கரெக்ட்.
உளறிட்டனா உளறிட்டனா?
இந்த மூலமாக மலரும். இந்த மூலமா
எந்த ஊரா இருந்தாலும் சரி, அது மார்சா இருந்தாலும் சரி, புதுசா கண்டுபிடிச்ச 7 கோள்களா இருந்தாலும் சரி, அங்கேயும் தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே.
न्यूज़पेपर्स में एक इश्तिहार आया।
क्या
दिख रहा है? इश्तिहार दिख रहा है? <laughs> इस इश्तिहार में मोदी जी हैं और हमारे साथ एक लेडी हैं और इसमें ये लिखा हुआ है, ये लेडी इस इश्तिहार में बोल रही हैं कि प्रधानमंत्री की जो योजना है घर देने की, आवास योजना है, उसकी वजह से मेरे घर पे मुझे अब छत मिल गई है।
अच्छा।
और मेरे जैसे 24 लाख लोग और हैं जिनको छत मिल गई है और अब हम सब आत्मनिर्भर हो गए हैं। तो we found the lady who is here and we are here to talk to her.
Madam ji, हाँ।
ये फोटो आपकी है? अच्छा, ये फोटो आपकी कब ली?
तो हमको ये पता नहीं है कब ली है, समझे?
ये घर आपका है?
नहीं, ये घर मेरा नहीं।
अरे देवा,
ये घर रहने से हमें झोपड़ी में रहेंगे, आप ही लोग देखिए।
ये गड़बड़ है बाबा।
चीटिंग करता है तू, चीटिंग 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 करता है तू।
கண்ணு ஏதாவது உறுத்துதா?
அவனுக்கு யாருன்னா ஊர்ல நல்லா இருந்தாதான் கண்ணு உறுத்தும். இப்பதான் ஊரே நாரி கிடக்குது, எப்படி உறுத்தும்?
ஒழுங்கு மரியாதையா பதில் சொல்லு.
இல்லையா, இதெல்லாம் எதுக்கு கேக்குறீங்க?
அப்போ உன் கண்ணு ஏன் செவந்திருக்கு?
ஏய், பீடி புடிச்சா வாய்க்கு இருக்கும், ஓவரா சரக்கு அடிச்சா கண்ணு செவக்கும்.
அதான் மன்னா, அதேதான்.
ஓட்டு போட போற பொண்ணு ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத, உழைக்கு மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம், ஏ உழைக்கு மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம்.
அவரும் மூஞ்சி முகரையும் பாரு, வயசுக்கு இந்த மாதிரி பேசுற மூதேவி.
மானங்கட தான் கேட்கிறாரு அவங்கள.
ஓ பன்னீர்செல்வத்துக்கும் நிர்வாகம்னா என்னன்னு தெரியுமா? நிதி நிலைன்னா என்னன்னு தெரியுமா? ஒண்ணுமே தெரியாது. ஒண்ணுமே தெரியாத மண்ணு இவங்க தான் ஜெயலலிதா தேர்தல் கையெழுத்து போனா கையெழுத்து போடணும், காலில் வேணும்னா காலில் விடணும், டயரை நக்கணும்னா டயரை நக்கணும். இதுதான் ஜெயலலிதா மந்திரிகளா வச்சிருந்தாங்க.
அவங்க டயர் நக்கினா நீ எதை நக்க போனாங்க?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
கூட்டணியினுடைய வேட்பாளர் இந்த தொகுதி என்பது அவர்களுடைய பரம்பரை தொகுதியை போல வாரிசு அரசியல் என்பதற்கு மிகச்சிறந்த உதாரணமாக இந்த தொகுதியை சார்ந்த வேட்பாளர் இங்கு இருக்கிறார். மக்களுக்கு காண கிடைக்காதவர், மக்களுடைய துயரங்களில் எப்போதும் பங்கேற்காதவர், தேர்தலின் போது மட்டுமே மக்களுக்கு தலையை காட்டுபவர் என்றிருக்கின்ற ஒரு பக்கம் ஒரு வேட்பாளர்.
துபாயில இருந்து யாரோ புதுசா ஒரு பையன் வந்திருக்கானாம்ல. எங்க இருந்தானா?
மும்பை ஏர்போர்ட் ஆட்டி படத்துக்கு மதுரை விமான நிலையத்துக்கு முத்துராமலிங்க தேவர் பேர் வரல.
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
தம்பி, நீங்க துபாயில இருந்து வந்திருக்கீங்களா?
துபாயில பஸ் ஸ்டாண்டா?
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே. இவனை இவன் ரூட்லயே பேசி அனுப்பிச்சிட வேண்டியதான்.
இந்த மாதிரி கலர் சட்டை எல்லாம் போடுறதுக்கு உனக்கு தகுதி வேணும்டா கருவா பயல.
ஆஹா, ஒரு குரு பார்த்தாயா அலைகிறாங்க, அதுவும் என்கிட்டயே வர்றாங்களே.
40,000 கொடுத்த Modi, Indian prime minister of Modi.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
ஓடியா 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 வரம்பா, வா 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 வா. சொடலங்கிற பேருக்கு ஒரு நல்ல சீட்டு எடுத்து போடுறீ.
ஆமாப்பா, பார்த்து நல்ல சீட்டா எடுக்க சொல்லுப்பா. ஏன்னா மறுபடியும் துபாய்க்கே போலாமா, இல்ல இந்த ஊர்ல இருந்து ஒரு ஓரஞ்சாரமா உட்கார்ந்து தொழில் பண்ணலாமா, மொத்தத்துல இந்த ஊர்ல இருக்கலாமா வேணாமான்னு ஒரு வழியை காட்டி தொலை.
நீ பழனிக்கே பால் காவடி எடுத்தாலும் ஒரு அடி நகராது.
உங்களை எல்லாம் திருத்துறதுக்கு 100 பெரியார்ஸ் வந்தாலும் முடியாதுடா.
களம் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. நாங்க இது எங்களுக்கு தெரியும். ஏன்னா Sowmiya Anbumani ஒரு சிறந்த வேட்பாளர், அவங்களுக்கு நல்ல வரவேற்பு இருக்குன்னு எங்களுக்கு தெரியும்.
எங்க எங்க
அதனால எந்த இடத்துக்கு போனாலுமே வந்து அவங்களுக்காக நிறைய நாங்க ஒரு சில இதுக்கு முன்னாடி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாக்கு அளிக்காதவங்க கூட நாங்க பண்றோம். ஏன்னா எங்களுக்கு வேட்பாளர் பிடிக்கும், Sowmiya Anbumani பத்தி எங்களுக்கு தெரியும்னு சொல்றாங்க.
ஆமா, இவர் பெரிய கொடிகாத்த குமரன், வரலாறு எழுத பேர் இல்லைன்னு மறந்துடுவாங்க.
எங்களுக்கு இவ்வளவு அன்பு வரும்னு நாங்க எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு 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 இடத்துல போனாலுமே சரி,
என்ன உருட்டு உருட்டு நீ உருட்டு,
ஒரு ஒரு அக்காவும் ஒரு ஒரு அண்ணனுங்களும் அழகா பாத்துக்கிறாங்க. எங்க போனாலும் ஆரத்தி எடுக்கிறது விடுங்க, அழகா அணைச்சு கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாங்க எல்லா அக்காவும்.
நில்லுங்கடா டேய், யாரா அவனுக்கு கிடமாட்டி மாதிரி வருது?
நல்லா பண்ணுவீங்க, அம்மா தான் ஜெயிப்பாங்கன்னு ஒரு நம்பிக்கை தராங்க. அதுக்கு மேல எங்களுக்கு நல்ல அனுபவம்னா இதுதானங்க நல்ல அனுபவம் எல்லாருக்குமே.
ஹலோ, நீ என்ன யோசிக்கிறன்றது எனக்கு தெரியுது.
முனைவர் Sowmiya Anbumani க்கு நாங்க கண்டிப்பா ஓட்ட போடுவோம். நிறைய செயல் திட்டம் வச்சிருக்காங்க, நல்லா சொல்றாங்க. நாங்க இன்னைக்கு காலைல கூட நியூஸ்ல பார்த்தோம், போடுறோம்னு ஒரு நல்ல செய்தி சொல்றாங்க. அப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குதுலாம் பாக்க.
செய்யணும்னு நினைச்சா செய்வினை மட்டும் தான் செய்வேன்.
சில்லற இல்ல, போங்கடி.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு இங்கிட்டு வா. அப்படியா அப்படியா. ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருக்க.